மனைவி சங்கீதாவுடன் களம் இறங்குகிறார் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் மனைவி சங்கீதா லண்டனிலிருந்து நீண்ட காலத்திற்கு பின் தமிழகம் திரும்பி உள்ளார். அவரது வருகையின் பின்னணியில் விஜயின் அரசியல் பயணம் இருக்கிறதாம். குறிப்பாக செப்டம்பர் 13ஆம் தேதி விஜய் முதலாவதாக தொடங்கும் தேர்தல் பரப்புரையில் சங்கீதா கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கொள்ளும் விஜய்க்கு அவர் உறுதுணையாக இருப்பார் என கூறப்படுகிறது. ராதாகிருஷ்ணனுக்கு பிஎம் ஜனாதிபதி வாழ்த்து. துணை ஜனாதிபதியாக தேர்வாகி உள்ள சிபி ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் மோடி, ஜனாதிபதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பொது வாழ்வில் உங்களுக்கு இருக்கும் அனுபவம் நாட்டை முன்னோக்கி அழைத்து செல்வதில் பெரும் பங்கு வகிக்கும் முர்மு வாழ்த்தியுள்ளார். அதேபோல் சாதாரண மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதிலும் நாட்டின் சிறந்த துணை ஜனாதிபதியாக சிபிஆர் இருப்பார் என்ற நம்பிக்கை இருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிலிருந்து மூன்றாவது துணை ஜனாதிபதி. நாட்டிற்கு அதிக துணை ஜனாதிபதிகளை வழங்கிய மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இன்றைய துணை ஜனாதிபதி தேர்தலில் சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்ற நிலையில், இதுவரை மூன்று துணை ஜனாதிபதிகளை தமிழகம் வழங்கியுள்ளது. இந்தியாவின் முதல் துணை ஜனாதிபதியான ராதாகிருஷ்ணன் 10 ஆண்டுகள் பதவியில் இருந்தார். அடுத்ததாக ராமசாமி வெங்கட்ராமன் 1984 முதல் 1987 வரை அப்பதவி வகித்தார்.